இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் RS infotainment தயாரிப்பில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் விடுதலை பார்ட் 2. படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்திருக்காரு. இந்த படத்துல விஜய் சேதுபதி, சூரி, மஞ்சு வாரியர் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. விடுதலை பார்ட் 2 படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
Thanks to Vetrimaaran. ஏன்னா அது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். மீதி எல்லாம் படம் வந்ததுக்கு அப்புறம் தான் பேச முடியும். பட் ஸ்டில் ஒரே ஒரு விஷயம்தான், இந்த ஒரு மேடையில் நானும் இருக்கேன் அப்படின்றது சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா only this person can handle everyone with அந்த ஆளுமையாக இருக்கலாம், அவர் பேசுகிற விதமாக இருக்கலாம், எடுக்கிற விதம் உங்களுக்கே தெரியும். பட் அவர் எங்கிட்ட வேலை வாங்குற விதம் வந்து எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அண்டு மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியாது. நான் வந்து சினிமா துறையில் இருக்கிற வரைக்கும் இப்படி ஒரே ஒரு டேரக்டர்கிட்ட வேலை பார்த்தாலே போதுன்ற அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரெண்டு பேரும் வேலை பார்த்துருக்கோம். So thanks for that.
Viduthalai 1 ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபில்ம். ஆனால் படம் ஐ மீன் வந்து ஆக்ஷன் பில்ட் ஆகி விஜய் சேதுபதி சார் கன் எடுத்த உடனே சூரி வந்து ஷூட் பண்ணாதீங்கன்னு சொல்லி அப்படியே நின்றுடுச்சு. இப்போ செகண்ட் பார்ட்டில் நிழல்ல பின்னாடி உட்கார்ந்து இருக்கிற அந்த லீடர் வெளியே வந்து ரொமான்ஸ் பண்றாரு, லவ் பண்றாரு, விஷயங்கள் கத்துக்கிறாரு, மற்றவங்கக்கிட்ட ஞான ஒளி கொடுக்குறாரு. ஒரு போர்க்களமே ஆரம்பிச்சு விட்டு ஐ மீன் ஒரு ஸ்டேட்டை பத்தி எரிக்க போறாரு. So Vijay Sethupathi full on action in this film. And ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு பாட்டு பைத்தியம்தான். இப்போ மணி சார் எப்போவுமே சொல்லுவார், நீங்கள் வந்த டைம் நீங்கள் ராஜா சார் கூட ஒர்க் பண்ணல, டக்கு டக்கு டக்குன்னு டியூன் வரும், பட்டன் ப்ரெஸ் பண்ணியா டியூன் வந்துட்டே இருக்கும். இப்போ எனக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கிறது அவர் படத்தில் நடிக்கிறதுக்கு தான். எனக்காவது ஒரு நாள் அவர் இசைக்கு நான் ஒரு டைரக்ஷன் பண்ணணும்னு இன்னும் நான் ஏங்கிட்டு இருக்கேன். கிரேட் சாங்ஸ், கிரேட் இமோஷன்ஸ், எல்லா இடத்துலையும் சத்தம் இருக்கும்போது இந்த படத்தில் இசையும் மெட்டும் அந்த ஒரு பொறுமையும் அழகும் தெரியுது. என்னோட நெருங்கிய நண்பன் மிஸ்டர் சஞ்சய் சுப்பிரமணியம் ரொம்ப வருஷமாக நமக்கு தெரியும். கர்நாடக சங்கீத மேடையில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் இவரை நிற்க வச்சுட்டு ஒரு 7th standard பையன் மாதிரி பாடுறாரு, சூப்பர். அண்ட் நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே இந்த ஜிஎன்பி பாட்டு யார், எம்டி ராமநாதன் பாட்டு, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். But it's great to see him coming here. And இந்த பாட்டு ரொம்ப அழகாக பாடியிருக்கீங்க. And finally Mister Vetrimaaran sir is coming out with his ideology. இந்த படத்தில் கிளியராக தெரியும், ஒரு அணைந்து போன ஒரு போர், ஒரு போராட்டம், மறந்து போன ஒரு ஓடிக்கல் ஒரு தலைவர், அவரே நம்ம வெற்றிமாறனோட மனத்திரையில் அவங்க திருப்பி எழுந்து வந்திருக்காங்க. விடுதலை 2க்காக waiting, and this time no backing off like <laughs> Vada Chennai 2, Viduthalai 2 is coming. And thank you Elred Kumar, thank you Isaignani sir, and thank you Mr. Vijay Sethupathi and Suri and Bhavani and everybody. And I'm enjoying, I hope to see the film like all of you. Thank you.
ஒரு ஸ்கூல் ஆனுவல் டேல பிரின்சிபல் கரஸ்பாண்டன்ட் முன்னெல்லாம் ஸ்பீச் பேசுகிற மாதிரி இருக்கு. முதலாவதாக கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்கிறேன். இவ்வளோ பெரிய ஸ்டேஜில் என்னை பேச வச்சதுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். First I want to thank Vetrimaaran sir. Sir, thank you so much sir. இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, சாரி சார், கொஞ்சம் லைட்டாக. நான் என்னுடைய பர்சனல் லைஃப்லேயும் சரி, சினிமாலேயும் சரி, நான் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணனாலும் எந்த ஒரு தப்பு பண்ணனாலும் என்னை கூப்பிட்டு ஃபஸ்ட்டு வார்ன் பண்ணி கரெக்ட் பண்ணுறது Vetrimaaran sir. Thank you for being a very good mentor sir, and thank you for this movie. And ஹாலிவுட்லேருந்து பாலிவுட் வரைக்கும் யாருப்பா இந்த ப்ரொடியூசருன்னு ஏங்கிட்டு இருக்க எங்கள் எல்ரெட் குமார் சார், எனக்கு இந்த படத்தில் ஒர்க் பண்ண வச்சதுக்கு ரொம்ப thanks sir. நான் எப்போ எல்ரெட் குமார் சாரை பார்த்தாலும் என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணார், ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவார். Thank you so much sir. Ilaiyaraaja sir, எனக்கு என்ன பேசுறது தெரியல சார், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார். இப்படி ஒரு ஸ்டேஜில் வந்து நான் உங்கள் கூட உட்கார்றதே எனக்கு என் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டாக நினைக்கிறேன் சார். Thank you sir. நீங்கள் பண்ண படத்தில் வேலை செஞ்சதுக்கு ரொம்ப thanks sir. என்னுடைய லைஃப்பில் வந்து தேங்க்ஸ்ண்ணே. என்னுடைய லைஃப்பில் வந்து நான் ரொம்ப சில பேருக்கு தான் மீட் பண்ணதுக்கு கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லுவேன். அந்த மாதிரி நான் மீட் பண்ண ஒரு ரொம்ப நல்ல பர்சன் விஜய் சேதுபதி அண்ணன். Thank you so மச்ண்ணே. நாங்கள் எங்களுக்கு இந்த படத்தில் ஒன்றா நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஒரு நாள் ஷூட்டிங் வந்து வேறு ஒன்று போயிட்டு இருந்துச்சு. நானும் விஜய் சேதுபதி அண்ணனும் மட்டும் தனியாக இருந்தோம். பேச ஆரம்பித்தோம், பேச ஆரம்பித்தோம், 5.5 மணி நேரம் போயிடுச்சு, எங்களுக்கே தெரியல. அந்த டைமில் என் லைஃப்பில் எனக்கு நிறைய அட்வைசஸும் கொடுத்தாரு. நான் என் அம்மாவுக்கு அப்புறம் நீ ரொம்ப அழகாக இருக்கடா அப்பாக்குன்னு என்னை அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருந்தது விஜய் சேதுபதி அண்ணன் தான். அதனால் thank you so மச்ண்ணே, thank you so much. என் கூட, ஐ மீன் நான் உங்கள் கூட நடிக்கிறதுக்கு தேங்க்யூண்ணே. சரி, பாலக்காடில் நான் 6th standard படிக்கும் போது ஒரு படம் ஷூட்டிங் போயிருந்தேன். அப்போ அங்கே பயங்கர குளிராக இருந்துச்சு. ஒல்லியாக ஒருத்தர் ரொம்ப நடுங்கிட்டு ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தார். அங்கே ஒரு மலையாள படம் அது. அதனால் அந்த அண்ணன்கிட்ட மட்டும்தான் நான் எப்போவுமே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பேசிக்கிட்டே இருப்பேன். எங்கள் அப்பாவும் அந்த அண்ணனும் ஒன்றா நடித்தாங்க. அதை விட குளிரான ஒரு இடம் ராட்ர டேமில் ஒரே நாளில் ஒரு படம் 2 படம் ரிலீஸ் ஆச்சு. அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக அந்த சூரிய அண்ணன், தேங்க்யூண்ணே உங்களை நான் மீட் பண்ணதுக்கு, உங்க கூட ஒர்க் பண்ணதுக்கு. சூரிய அண்ணன் வந்து எனக்கு என் லைஃப்பில் வந்து ரொம்ப க்ளோஸான ஒரு பர்சன். ஏன்னா இந்த ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸு எல்லாருமே வந்து ஜென்ரலாகவே திட்டு வாங்கிட்டு இருப்பேன். ஆனால் இந்த ஆனுவல் டே வர டைமில் மட்டும் எனக்கு கொஞ்சம் ரொம்ப கொஞ்சுவாங்க. ஏன்னா ஏதோ ஒரு செலிப்ரிட்டியை கூப்பிட்டு வந்துடுவேன் அப்படின்றதுக்காக. அந்த டைம்லாம் நான் நம்பி ஃபோன் அடிக்கிற ஒரே ஒரு செலிப்ரிட்டி சூர்யாண்ணே, கொஞ்சம் வந்துடுறீங்களாண்ணே அப்படின்வேன். தம்பி அதை அட்ரஸ் மட்டும் அமுச்சு விடுப்பா, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்வாரு. தேங்க்யூண்ணே. இது நான் இது ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்கிறேன். முதல்ல விடுதலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என் ஸ்கூல் ஆனுவல் டேக்கு வேலிடிக்ஷன் ஃபங்க்ஷனுக்கு வெற்றி சாரையும் சூர்யா அண்ணனையும் தான் நான் கெஸ்ட்டாக கூப்பிட்டேன். அதனால் இது நடந்துச்சுன்னு நான் சொல்ல வரல. அது ஒரு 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 ரொம்ப மெமரபிளான ஒரு திங்காக எனக்கு இருந்துச்சு. So thank you so much sir, thank you so much. சில பேருக்கு மட்டும் நான் டக்குன்னு thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். Manimaran sir, Manikandan sir, Chockalingam sir, Nagaraj அண்ணன், ஜாகிர் அண்ணன், கிஷோர் அண்ணன், அதுக்கப்புறம் உதயா அண்ணன் and many assistant directors, Velraj sir, இவங்க எல்லாருக்கும் நான் thank பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அசுரன்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க கூட தான் நான் ரொம்ப நல்லா ட்ராவல் பண்ணுறேன். Bala sir, supervisor Bala sir, அது பாலா சார் கூட்டின்னு வந்த கூட்டம் அங்கே உட்காந்துருக்கு. So thank you so much sir. ஸ்டேஜில் இருக்கிற எல்லாரையும் ரொம்ப thank பண்ணுறேன். அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு உங்கள் எல்லாரையுமே thank பண்ணுறேன். யாராவது நேம் மிஸ் பண்ணியிருந்தால் மன்னிச்சிருங்க. விஷ்ணு அண்ணன் அண்ட் என்னை முத முதலாக ஃபைட் பண்ண வச்ச பிரபு அண்ணன், thank you so மச்ண்ணே. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thank you so much.
எல்லாருக்கும் we were only prepared to sing மனசில், இப்போ என்ன பேசணும்னு தெரில. But I can only thank the one and only Isaignani Raja sir. One இல்லை, ரெண்டு இல்லை, மூணு பாட்டு கொடுத்துருக்காங்க, விடுதலை 1 and 2 சேர்த்து. Thank you so much sir, and thank you Vetrimaaran sir. நாலு பாட்டு, நாலு பாட்டு. So thank you so much. இது எனக்கு ஒரு மிகப்பெரிய opportunity and I can only be thankful. Thank you so much sir. Thank you.